ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது பிரியாணி அரிசி வச்சு ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தாங்க. சீரியஸாக நீங்கள் இதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக ஷாக் ஆயிருவீங்க. ஏன்னா உங்களோட ஃபேஸில் அப்படி ஒரு பிரைட்னஸும் ஒரு ஷைனிங்கும் வந்துட்டு தெரியும். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிற ரைஸ் பார்த்தீங்கன்னா பிரியாணி ரைஸ். அதாவது பிரியாணி ரைஸ் அப்படிங்கிறத விட ஒயிட் ரைஸ் அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு நல்லாவே புரியும். அதாவது நம்ம இப்போ சாதம் வடிக்கிற அரிசி வந்துட்டு புழுங்கல் அரிசி, அது ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் இருக்கும். இதுவே நீங்கள் பிரியாணி அரிசி புல்லட் அரிசி ஆகட்டும், சீரக சம்பா ஆகட்டும், இல்லை பாஸ்மதி ரைஸே எடுத்துக்கோங்க, அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் கலரில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை இந்த பிரியாணி அரிசியெல்லாம் இல்லை அப்படின்னாலும் ரேஷனில் பச்சரிசி கிடைக்கும் பார்த்தீங்களா, நல்லா வெள்ளையாக, அந்த ரைஸை கூட நீங்கள் வந்துட்டு இதில் யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ நான் பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி அரிசி வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்ககிட்ட பிரியாணி அரிசி இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ரேஷனில் கிடைக்கிற கண்டிப்பாக இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே உங்களுக்கு வந்து பச்சரிசி கிடைக்கும். பொங்கல் மாதம்ன்றனால தனியாக வந்துட்டு உங்களுக்கு பச்சரிசி கொடுத்துருப்பாங்க. அதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு ரைஸ் எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம கழுவி ஊற்றக்கூடாது. அதுலேயே லைட்டாக அந்த தண்ணியில் அலாசிட்டு அப்படியே ஊற வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் இந்த தண்ணியில் லைட்டாக நல்லா நம்ம அரிசியை வந்துட்டு கழுவிட்டு அப்படியே அந்த கழுவுன தண்ணியிலே வந்துட்டு நம்ம அரிசியை ஊற ஊற வைக்கணும். அந்த கழுவுன தண்ணியை நம்ம ஊற்றக்கூடாது. இப்போ இந்த அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஊறிடுச்சு. ஸோ இப்போ இந்த தண்ணி இருக்கு இல்லையா, நம்ம அரிசியை கழுவி ஊற வச்ச அதே தண்ணி, அதாவது அதுலேயே கழுவி அதுலேயே ஊற வச்ச அந்த தண்ணியை இந்த மாதிரி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது லாஸ்ட்டில் நமக்கு யூஸ் ஆகும். இதே மாதிரி நார்மலாக நாங்கள் நீங்கள் வந்துட்டு டெய்லியும் அரிசி கழுவுற தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ஃபேஸுக்கும் தலைக்கும் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஒரு சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். நம்ம எப்படி ப்ளீச்சிங் பவுடர் போட்டாக்கா எல்லாம் இந்த டாய்லெட்டில் நல்லா பளிச்சுன்னு ஆகுது, அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த ரைஸ் வாட்டரும். நீங்கள் வந்துட்டு இந்த ரைஸ் வாட்டர் ப்ராடக்ட்லாம் போய் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நிறைய விலை கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு இந்த ஊறின அரிசி இருக்கு இல்லையா, இதை வந்துட்டு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி நார்மலாக நம்ம சாதம் வந்துட்டு வேக வைப்போம் இல்லையா, அதே மாதிரி நல்லா குழையிற அளவுக்கு இதை வந்துட்டு நம்ம வேக வச்சுக்கணும். கையில் இப்படி வச்சாலே நசுங்குற மாதிரி நல்லா குழைய வச்சு வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ அந்த தண்ணியை ஃபுல்லாக நம்ம ஃபில்டர் பண்ணிட்டு இப்போ இந்த அரிசி இருக்கு இல்லையா, இந்த அரிசியை நம்ம வேக வச்ச அரிசி என்ன பண்ணணும்னா அந்த சாதத்தை மிக்சியில் அடிச்சுட்டோ இல்லை கையிலேயே பிசைஞ்சோ பார்த்தீங்கன்னா இதில் ஃபில்டர் பண்ணி எடுக்கணும். அப்போ நமக்கு நல்லா அது பேஸ்ட் மாதிரி வந்துட்டு வெளியில் வரும். அந்த மாதிரி நல்லா நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நசுக்கி இல்லைன்னா மிக்சியில் அரைச்சிட்டு இந்த மாதிரி ஃபில்டர் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு அது நல்லா ஒரு மையாக பேஸ்ட்டாக நமக்கு வந்துட்டு வெளியில் வந்துடும். அதில் எந்த ஒரு கட்டியும் இருக்காது. அதனால இந்த மாதிரி பண்ணி நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணி இந்த அரிசி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வடித்த அந்த அரிசி அந்த சாதம் வந்துட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. இதில் நம்ம ஃபஸ்ட்டாக ஃபில்டர் பண்ணி, அதாவது அரிசியை கழுவிட்டு ஊற வச்ச அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியையே போட்டுட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி பண்ணணும். அதாவது ஒரு க்ரீம் பதத்துக்கு நம்ம இதை மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு, ஒருவேளை இந்த தண்ணியை ஊற்றியும் உங்களுக்கு தண்ணி தேவைப்படுது அப்படின்னா நம்ம அந்த வடித்த கஞ்சி இருக்கு இல்லையா, அதை இந்த டைமில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு பேஸ்ட், ஒரு க்ரீம், நம்ம கடையில் வாங்குற க்ரீம் என்ன பதத்தில் இருக்குமோ அந்த பதம் வர வரைக்கும் இந்த தண்ணியை ஊற்றிட்டு நல்லா இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறமா நம்ம இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றுனதும் நல்லா அந்த சைடில் எண்ணெய் நிற்காத மாதிரி ஃபுல்லாக இந்த கொஞ்ச நேரம் நல்லா நம்ம இதை வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விடணும். ஒருவேளை உங்களுக்கு ஆயிலி ஸ்கின் அப்படின்னாக்கா நீங்கள் இந்த இடத்துல தேங்காய் எண்ணெயை அவாய்ட் பண்ணிவிட்டு ரோஸ் வாட்டரும் இந்த அலோவேரா ஜெல்லு இருக்குது இல்லையா, உங்ககிட்ட கத்தாழ இருந்துச்சுன்னா அந்த ஜெல்லை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். நிறையா பேத்துக்கு அந்த செடி இருக்காது. ஸோ அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணலான்னா ரோஸ் வாட்டர் மட்டுமே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வந்துட்டு இதை நீங்கள் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு வாரம் நீங்கள் இதை ஃபேஸில் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணாலே உங்களுக்கு ஒரு நல்ல பளிச்சுன்னு ஒரு பிரைட்னஸ் வந்துட்டு உங்களுக்கு தெரியும். நல்லா இதை போட்டு ஃபேஸ்க்கு வந்துட்டு மசாஜ் பண்ணி விடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் நல்லா மசாஜ் பண்ணி விடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷான ஷைனிங்கான ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்கின் வந்துட்டு உங்களுக்கு பார்க்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு வந்துட்டு ஆயிலி ஸ்கின்னாக இருந்தாலுமே நீங்கள் வந்துட்டு தேங்காய் எண்ணெய் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இல்லை அது சூட் ஆகலைன்னா நீங்கள் விட்டுருங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஆயிலி ஸ்கின்னாக இருந்தாலுமே நீங்கள் வந்துட்டு தேங்காய் எண்ணெயை ட்ரை பண்ணலாம், தப்பே கிடையாது. ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிசல்ட் சரியில்லைன்னா மட்டும் நீங்கள் அந்த தேங்காய் எண்ணெயை அவாய்ட் பண்ணுங்கள். மற்றபடிக்கு தாராளமாக நீங்கள் தேங்காய் எண்ணெயை யூஸ் பண்ணலாம். தேங்காய் எண்ணெய் ஆயிலி ஸ்கின்னாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இல்லை ரொம்பவே ஆயிலியாக எனக்கு மாறுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்னா மட்டுமே நீங்கள் வந்துட்டு இந்த தேங்காய் எண்ணெயை அவாய்ட் பண்ணிவிட்டு ரோஸ் வாட்டரை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா போட்டு கொஞ்சம் நேரம் மசாஜ் பண்ணிவிட்டு நம்ம கழுவி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நான் மசாஜ் பண்ணி அது ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நான் கையை வாஷ் பண்ணிடுறேன். பாருங்கள், கழுவுனதுக்கப்புறம் அந்த இடம் நல்லா அந்த ஒரு ஷைனிங் வந்துட்டு தெரியும் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஃபேஸில் இதை வந்துட்டு ட்ரை பண்ணும்போது ஒரு ஒன் வீக் நீங்கள் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு டிப்ஸை வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் தொடர்ந்து நம்மளுடைய சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.